அஸ்ஸலாமு அலைக்கும். ரம்ஜானுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எந்தெந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சேன்றதையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த வேலைகள் எல்லாமே லாஸ்ட்டு ஒன் ஹவரில் கூட நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக் இருக்குது, மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to YasinAnoof samayal. இன்னும் பெருநாளைக்கு ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. கடகடன்னு நோம்பு ஃபுல்லாமே இந்த மாதம் ரொம்ப குயிக்காகவே ஓடிடுச்சு. இப்போ நம்ம எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்போம். ட்ரெஸ்ஸை எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பழைய அல்லது பத்தாதது அல்லது நம்ம யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை ரமதான் க்ளீனிங்லேயே நீங்கள் பண்ணிடுங்க. அப்படி பண்ணலைன்னா இப்போ எடுத்து வச்சுருங்க. புதுசாக எந்த ட்ரெஸ் வாங்கினாலுமே பழைய ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சுருங்க. அதே மாதிரி எந்த ட்ரெஸ்ஸை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அது எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம பீரோவில் இருக்கிற மாதிரியும், எதை ரேராக யூஸ் பண்ணுறோமோ அதை டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம பீரோவில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். இப்போ சாரீ வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அப்போ வந்து நம்ம ரொம்ப கம்மியாக வச்சுக்கிறது. இப்போ வந்து சில பேர் சாரீ யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் வந்து நைன்ட்டி பர்சன்ட் சாரீ தான் நம்ம பீரோ ஃபுல்லாக வச்சுருப்போம். நானுமே அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அதை வந்து நீக்கிட்டு நம்ம தேவையுள்ள ட்ரெஸ்ஸை வச்சுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டைம்களில் நம்ம வந்து ட்ரெஸ்ஸை கழிக்கும் போது தேவையில்லை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, ஈத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ப்ரிப்ரேஷன் ஏதாவது நம்ம வந்து வீட்டில் வந்து பண்ணி வச்சுருவோம். ப்ரிப்ரேஷனுக்கு முன்னாடி நம்ம ஈத் அன்னைக்கு, அதாவது ரம்ஜான் அன்னைக்கு நம்ம என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்றதை முன்னாடி பிளான் பண்ணி நம்ம செய்யணும். மத்தியானம் எப்படியும் பெரும்பாலான வீட்டில் பிரியாணி இருக்கும், நிறைய ஸ்வீட்ஸ், அப்புறம் வந்து தால்ச்சா, சிக்கன், மட்டன், முட்டை அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் கொஞ்சம் ஹெவியாக இருந்தாலும் காலையிலையும் அதே மாதிரி நிறைய பலகாரங்களை செஞ்சு நீங்கள் கஷ்டப்படாமல் வந்து முக்கியமாக நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச பலகாரங்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா தெரிஞ்ச ஸ்வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மளிகை ஜாமானும் நீங்கள் வந்து வாங்கி வச்சிடலாம். இப்போ வந்து எனக்கு வடை வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். நான் வந்து எ எவ்வளோ அந்த வடைக்கு வந்து ரொம்ப பக்குவம் தேவையில்லை இல்லையா, தண்ணி ஊற்றாமல் அரைச்சாலே போதும், நல்லா கெட்டியாக அரைச்சாலே நம்மளுக்கு வடை வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். எனக்கு வடை போடுறது ஒரு பெரிய வேலையாக இருக்காது. அதனால் நான் இந்த வருஷம் ரம்ஜானுக்கு வடை கூட ஏதாவது ஒரு ஸ்வீட், அதுக்கப்புறம் வடை, தோசை இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்கலாம். அப்போ மத்தியானம் வந்து ஈத்துக்கு பிரியாணி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு வடையை பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பலகாரங்களை சூஸ் பண்ணுங்கள் மார்னிங் டிஃபனுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நோன்பு ஸ்டார்ட் ஆகும் போதே நம்ம வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்போம். நானுமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கிச்சனில் நிறையா ஆல்ட்ரேட் பண்ணி வச்சுருந்தேன்.
கிராசரி திங்ஸை எப்படி அடுக்கி வைக்கிறது, ஃப்ரிட்ஜை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அப்போயே நான் வந்து எல்லா கிராசரி திங்ஸ் எல்லாமே நீட்டாக அடுக்கி வைக்கும் போது செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அது போக பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம வீடுன்னு இருந்தால் நம்மளுக்கு கலைய தானே செய்யும். இருந்தாலும் இந்த ரம்ஜான் டைம் நம்ம வீட்டில் நிறையா கெஸ்ட்லாம் வருவாங்கன்னு சொல்லிகிட்டே நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே இந்த பாக்ஸ் எல்லாம் காலியாக கலா காலியாக இந்த கிராசரி திங்ஸ் எல்லாம் காலியாகும் போதே நான் வந்து கழுவி கழுவி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் டைமில் நீங்கள் உங்களால் கழுவ முடியாது. அதனால நீங்கள் வெளிப்பக்கமாக ரொம்ப அழுக்காக இருக்கிற பாக்ஸை மட்டும் லேசாக வந்து ஏதாவது தண்ணி தொட்டு நீங்கள் தொடச்சி வச்சுருங்க. இப்போதைக்கு அந்த வேலையை வந்து நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க. இப்போ கடைசி ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குது. நம்மளுக்கு நிறைய அமல்கள் செய்யவும், நோம்பு காலங்கள் இஃப்தார், அதுக்கப்புறம் சகருக்கு சாப்பாடு செய்யுமே வந்து நேரங்கள் கரெக்டாக போயிடுச்சு. லாஸ்ட் டைமில் என்ன பிளான் பண்ணுறது, எதை க்ளீன் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா ஒரு மணி நேரம் டைம் வச்சுக்கோங்க. எதெல்லாம் வெளியில் தெரியிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒற்றை அடித்து வீடை நல்லா கூட்டி விட்டுட்டு நீங்கள் தொடச்சிருங்க. இது கரெக்டாக ஒரு மணி நேரம் தான் ஆகும். அந்த க்ளீன் பண்ணுற அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பாடை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க. அப்படி வீட்டில் சமைக்க முடியலன்னா ஒரு நேரம் வந்து கடையில் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து வீடை க்ளீன் பண்ணுறதுக்காக செலவு பண்ணலாம். மார்னிங் ஈத் அன்னைக்கு டிஃபனை எப்படி சிம்பிளாக வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு ம மத்தியான நேரங்களில் நிறைய கெஸ்ட்டு வந்திருந்தாலும் நிறைய சமைக்கிறப்ப நிறைய டைம் இருக்காது. எவ்வளோ தான் நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வச்சுருந்தாலும் அந்த டைமில் முக்கியமாக வந்து கரம் மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பிரியாணி ஒரு ரீசெண்டாக செஞ்சேன். அப்போதே வந்து இந்த பிரியாணி மசாலாவும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு கூட நீங்கள் உட்காந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பாதி வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும் பிரியாணிக்கு. நான் கரம் மசாலா பத்து கிராம் பட்டை, அஞ்சு கிராம் ஏலக்காய், அஞ்சு கிராம் கிராம்பு, அஞ்சு கிராம் சோம்பு சேர்த்து அரைப்பேன். இந்த பட்டை அதிகமாக சேர்த்துருக்கனால பிரியாணியோட வாசம், கலர் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கறி குழம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதே மாதிரி பிரியாணிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு கிலோவுக்கு ஒன்றரை டீஸ்பூன் நீங்கள் வந்து போட்டுட்டு மிளகாய்த்தூள் போட்டிங்கனாலே போதும், வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை பிரியாணிக்கு. எனக்கு இந்த மாதிரி பவுடர் அரைச்சி வச்சுட்டேன்னா எனக்கு பாதி வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பிரியாணி செய்யும் போதே நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ரெடியாக அரைச்சி வச்சாச்சு. இது வந்து முன்னாடி நாள் நைட்டு தான் நான் அரைச்சி வைப்பேன். அதனால் இதில் நான் வந்து ஷேர் பண்ணலை. ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது. நம்ம பிரியாணிக்குன்னு செய்யும் போது ஒரு நாளைக்கு முன்னாடி அரைச்சி வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அப்போதைக்கு அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு அரைக்கலை. அதுக்கப்புறம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஒட்டடை அடிக்கணும். ஒட்டடை வந்து ஒரு வாரம் அடிக்காமல் விட்டாலே நம்ம வீட்டில் வந்துடும். அதுவும் எந்தெந்த மூலை முடுக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து பார்த்து அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வீடு வந்து க்ளீனாக இருக்கும்.
ஒட்டடை அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. ஏன்னா பழசு எதுவும் அடைசலாக இருக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, ரொம்ப இடுக்கல் இருக்கிற மாதிரி இல்லை. மேலே மட்டும் தான் ஒட்டடை அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி நிறைய சாமானை நான் குறைச்சிக்கிட்டனால எனக்கு ஒட்டடை வந்து நிறையா சாமான்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பொருட்களுக்கு இடையிலலாம் போய் நூலம்படை தங்குறது அந்த மாதிரிலாம் இல்லை. மேலே தான் அதிகமாக இருக்கும் ஃபேன், அதுக்கப்புறம் இதில். அதனால் கொஞ்சம் ஈஸியாக லாஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அடித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் அடிக்கடி கலையிற ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பசங்களோட புக்கு, நோட்டு, இதெல்லாம் இதெல்லாம் அடுக்கி வச்ச அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலையிற மாதிரி இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன திங்ஸாக இருக்கிறனால இதுலேயுமே பசங்களோட திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பத்தாததெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கும் போது நான் வந்து ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான ட்ரெஸ் வச்சுருக்கனால ஈஸியாக அடுக்கி வச்சுட்டேன். அது போக அவங்களுக்கு வந்து இப்போ எக்ஸாம் வேறு முடிஞ்சு கிளாஸ் முடிய போகுது. அதனால அதுக்குள்ளே புக்கை ஃபுல்லாமே தனியாக எடுத்து வச்சு அதில் தேவையில்லாத பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கு மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சு அந்த செல்ஃபை க்ளீன் பண்ணுறதுக்கு. மற்ற எல்லாத்துக்குமே ரொம்ப கடகடன்னு வேலை முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக அந்த மாதிரி தொடச்சி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. வீடை துடைக்கும் போது இது ஒயிட் கலரு டைல்ஸுன்றனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி க வந்து அழுக்காயிரும். அதனால டெய்லியுமே நான் வந்து ரெண்டு தண்ணி வச்சு நான் வந்து துடைக்கிறது இல்லை. எப்பயாவது வாரத்தில் ஒரு தடவை மட்டும்தான் அந்த ரெண்டு வாளியை வச்சு துடைக்கிறது லைசால் வச்சு. மற்ற நாள்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை லேசாக தெளிச்சு விட்டு இந்த மாப்பை வச்சு நல்லா ஹால் ஃபுல்லாமே நான் தொடச்சி எடுத்துருவேன். ஹாலை மட்டும்தான் துடைப்பேன். ரூமு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை தொடச்சாலே போதுமான அளவு இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து க்ளீனிங்கை ஆக்கிக்கோங்க. ரொம்ப வந்து க்ளீனாக இருக்கணும், ரொம்ப மாங்கு மாங்குன்னு துடைக்கணும்னு தேவையில்லை. எப்படியும் வந்து நம்மளுக்கு அழுக்காக தான் போகுது. வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை அல்லது ஒரு தடவை தொடச்சாலே நம்மளுக்கு போதும். இந்த மாதிரி ரெண்டு வாளியில் நீங்கள் டெய்லியுமே கூட்டுற மாதிரி டெய்லியுமே தண்ணி தெளித்து இந்த மாப்பில் நீங்கள் ஒரு தடவை வந்து தொடச்சி விட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்கும் வீடே. கூட்டி விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அதே மாதிரி தான் ஆகும் இந்த மாதிரி லேசாக தண்ணி தெளித்து ஃபுல்லாக மாப் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த மேட்டை ஃபுல்லாமே எடுத்து தொடச்சிட்டேன். மேட்டுக்கு வந்து சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துவைப்பேன். ரொம்ப ஈஸியாக அழுக்கு ஃபுல்லாக போயிடும். ஆனால் இந்த தடவை தண்ணியே கொஞ்சம் சூடாக வரனால சுடுதண்ணி வைக்கிற வேலையும் இல்லை. நல்லா அழுக்கு ஃபுல்லாமே க்ளீனாக போயிருச்சு. ரம்ஜான் அன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் தேவை இருக்கிற சாமான்களை போய் வாங்க முடியாது. அதுவே ஒரு பெரிய டென்ஷன் ஆயிரும். அதனால் நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்கன்னு பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி முக்கியமாக எல்லா மளிகை ஜாமான் எல்லா காய்கறியும் மட்டும் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவரைச்சி வைக்கிறது. ஏன் மாவரைக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நம்ம வீட்டுக்கு எத்தனை கெஸ்ட்டு வந்தாலும் நம்ம வந்து பயப்படாமல் இருக்கலாம். மாவரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா வீட்டில் மாவு இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு டிஃபன், இட்லியோ தோசையோ பணியாரமோ ஏதோ ஒன்று ஊற்றி நம்ம சமாளிச்சிடலாம். எப்பயும் நீங்கள் மாவாட்டுறதை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாவரைச்சி வைக்கிறது பார்த்திங்கன்னா ரம்ஜான் முடிஞ்சுமே அடுத்து வந்து ஆட்டணும், அடுத்து வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மாவு இருந்துச்சு அப்படின்னா ரம்ஜான் முடிஞ்சும்.
நான் வந்து இப்போ மாவு வந்து எப்பயும் ஆட்டுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா ஆட்டி வச்சுட்டேன். எனக்கு அது ஆட்டி வச்சோடனே பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ப்ராக்டிக்கலாக எனக்கு ஒர்க் ஆகிற, எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.